இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பயப்படாதே. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுது, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். இந்த காரியம் எலியாவால் சொல்லப்படுகிறது. அதாவது எலியாவினுடைய காலத்தில் நடந்ததான யுத்தத்தின் பொழுது இந்த சம்பவம் நடக்கிறது. யுத்தத்திற்கு படையெடுத்து வரும் பொழுது அவர்கள் பெரிதான யானைப்படைகள், குதிரைப்படைகள் என்று பெரும்பான்மையான ஆட்களோடு கூட இந்த யுத்தத்திற்கு வருகிறார்கள். அதை பார்த்த ஒருவன், அவர்கள் அவ்வளவு படையோடு வருகிறார்கள், எங்களிடம் அப்படி இல்லை என்று சொல்லி எலியாவினிடத்தில் தெரிவிக்கும் பொழுது எலியா சொல்லுகிறதாக இந்த வசனம் அமைகின்றது. எலியா சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். இந்த இடத்துல எலியா நம்மோடு இருக்கிறவர்கள் என்று சொல்லுகிறது ஒரு மனித படையையோ அல்லது குதிரைகள் யானைகளுடைய படைகளையோ அல்ல. அவர் இந்த இடத்துல சொல்லுகிறது தேவனை, அதாவது தேவன் எங்களோடு கூட இருக்கிறதன் நிமித்தம் அவர் சொல்லுறார், நம்மளோடு இருக்கிறவர்கள் பெரியவர்கள். அதற்கு பிற்பாடு தேவனிடத்தில் ஜெபம் பண்ணி அவற்றை காணும்படிக்கு அவனுடைய கண்களை திறக்க செய்கிறார். அப்படி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஏதாகிலும் ஒரு பிரச்சனைகளோ உபத்திரவங்களோ வேதனைகளோ வரும் பொழுது எங்களுடைய பார்வை பிரச்சனைகளிடத்தில் இல்லாமல் தேவனிடத்தில் இருக்கிறதாக இருக்க வேண்டும். பிரச்சனைகளை பார்க்கிலும் எங்களோடு இருக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறார். எப்படி இந்த இடத்துல அவ்வளவு யுத்த படைகளை தாண்டியும் எலியா தேவனையும் தேவனுடைய படையையும் தேவனுடைய அக்கினி ரதத்தையும் காண்கிறாரோ, அதே போல நாங்களும் தேவனையும் அவர் மேலே எங்களுக்கு இருக்கிறதான அந்த விசுவாசத்தையும் பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனெனில் எங்களோடு இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். Have a hopeful day.